நண்பர்களே நமஸ்காரம். நாம் எடப்பாடி வந்திருக்கோம். எடப்பாடியில் பாருங்கள், தைப்பூசத்தை முன்னிட்டு ஒவ்வொரு வீட்லேயும் பழனிமலை முருகனை அழகாக ஒரு மலை மாதிரி செட் பண்ணி கீழே விநாயகர்லாம் வச்சு யானை பாதை படிக்கட்டு பாதை வச்சு ரொம்ப அற்புதமாக பண்ணுறாங்க. இது ஒவ்வொரு வீட்லேயுமே பண்ணுறாங்க. அதுதான் ஒரு சிறப்பு. ஒரு நல்ல அழகான பச்சை பந்தல் போட்டு அற்புதமாக பண்ணியிருக்காங்க. நீங்கள் அவசியம் எடப்பாடி பக்கம் வந்தீங்கன்னா இன்னும் ஒரு ஒரு வாரம் பத்து நாள் இதே மாதிரி அலங்காரத்தோடு வச்சுருப்பாங்க. வீடுதோறும் தவறாமல் இந்த மாதிரி வைக்கிறாங்க. பாருங்கள், ஒரு வீடு, வீட்டுக்கு முன்னாடி இந்த மாதிரி வச்சுருக்காங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. தமிழ்நாட்டில் எத்தனையோ வழிபாடுகள் சனாதன தர்மத்தில். இங்கே பாருங்கள், முருகர் இந்த மாதிரி ஒரு சின்ன மலைக்குன்று, அந்த மலைக்குன்றில் ரொம்ப அற்புதமாக வந்து மேலே குடியிருக்காங்க. அடடடடட, இதெல்லாம் கரண்ட்டு கம்பங்கள். முருகர் மேலே இருக்கார். ரொம்ப அற்புதமாக இருக்குது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.